யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பாராளுமன்றத்தில் சபாநாயகரினால் விடுக்கப்பட்டிருந்த தடை இன்றைய தினம் நீக்கப்பட்டு அவருடைய உரை ஒளி ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. இன்றைய தினம் அவர் தொடர்பாக உரையாற்றுகின்ற போது தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பாகவும் அதற்கு நீதி வேண்டுமெனவும் பாராளுமன்ற சிறப்புரிமைகள் சட்டத்தின்படி பிமல் ரத்நாயக்க எனது பெயருக்கு நற்பெயருக்கு களங்கம் விளைவித்துள்ளதுடன் அவர் ஏழு ஆண்டுகள் தண்டனைக்குரிய குற்றத்தை மேற்கொண்டுள்ளார். எனவே அவருக்கு எதிராக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன விதானகே எழுப்பியுள்ள முன்வைத்த சிறப்புரிமைகள் தொடர்பான பிரேரணையில் அவருக்கு உரையாற்ற கிடைத்தமை தொடர்பாக அவர் அது தொடர்பாக உரையாற்றுகின்ற போது தன்னுடைய தமிழ் இனம் தான் தமிழ் இனம் என சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைவதாகவும் தான் எவ்வித பாதுகாப்பும் இல்லாமல் பாராளுமன்றம் வருவதாகவும் இந்த பாராளுமன்றத்தில் சிங்கள பெரும்பான்மையினர் வேண்டுமென்றே தமிழ் பாராளுமன்ற மற்றும் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களை வஞ்சிக்கும் செயற்பாடுகளை மேற்கொள்வதாக அவர் இதன் போது தெரிவித்தார்.
ஹோனரபிள் ஹேஷான் விதானகே அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சிறப்புரிமை தொடர்பான இந்த விவாதத்திலே நான் கலந்து கொள்வதில் பெருமைப்படுகிறேன். ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் ஒரு வீர தமிழினம். திரும்பவும் தமிழிலே சொல்கிறேன், வீர சிங்களவர்கள் என்று ஒரு இடத்தில் இல்லை, வீர முஸ்லிம்கள் என்று இல்லை, நாங்கள் வீர தமிழினம். தேசிய தலைவருடைய வரலாற்றிலே வந்த எங்களுடைய வீர தமிழினத்துக்கு எங்களுக்கு ஒருபோதுமே பாதுகாப்பு பாதுகாப்பு என்பதை நாங்கள் கேட்கப் போவதில்லை. ஆனால் உங்களுடைய உறுப்பினரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் சொல்லுங்கள். நேற்று இதற்காக தான் என்னை வெளியே அனுப்பினார்கள். அதே நேரம் நாங்கள் ஒருபோதுமே பாதுகாப்பு கேட்கப் போவதில்லை.
Honorable member, let him continue. I'll, I, I can, I understand. Uh, okay, you may proceed to the topic, Honorable member.
Thank you sir. நாங்கள் ஒரு என்னுடைய நேரத்தை குறைப்பதற்காக தயவுசெய்து நேரத்தை அதிகரித்து தாருங்கள். நாங்கள் ஒருபோதுமே பாதுகாக்க கேட்க போவதில்லை. இந்த பாராளுமன்றத்துக்கு நான் பயணிக்கின்ற ஒவ்வொரு நாட்களும் தன்னந்தனியாக தான் பயணிக்கிறேன். எனக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. பாதுகாப்பை எடுத்திருக்கிறார்கள், வாகனங்களை எடுத்திருக்கிறார்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மிகவும் கவலையானது என்றால் ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை என்றொன்று பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் என்று ஒன்று இருக்கிறது ஐயா. இந்த ஆக்டை நான் தமிழில் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஆக்டிலே தெளிவாக சொல்லியிருக்கிறது ஷெட்யூல் ஏ, ஷெட்யூல் பி என்று ரெண்டு ஷெட்யூல் போட்டிருக்கிறார்கள். இந்த ஆக்டை தயவு செய்து படித்து பாருங்கள். இதிலே எந்த பாராளுமன்ற உறுப்பினர், அதிலே செக்ஷன் நாலு சொல்லுகிறது, எந்த பாராளுமன்றத்துக்கும் பாராளுமன்றத்து பாராளுமன்றத்தில் கதைக்கப்பட்ட விடயங்களை திருவிப்படுத்துவது penal code section hundred and nineteen படி ஏழு வருடங்கள் தண்டிக்கப்படக்கூடிய குற்றம். உங்கள் பிமல் ரத்நாயக்க நான் கதைக்காத ஒரு விடயத்தை, நான் சொல்லாத ஒரு விடயத்தை இந்த பாராளுமன்றத்திலே சொல்லி எட்டு நாட்கள் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரை இந்த பாரா அது எதற்காக செய்யப்பட்டது என்றால் இந்த உள்ளூராட்சி சபையிலே எனது குரல் வலையை நெறித்தால் வெல்லலாம் என்று நினைத்தார்கள். நான் இந்த பாராளுமன்றத்திலே உண்மையான தமிழனாக இருக்க விரும்புகிறேன். நான் நினைத்திருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு கைகாட்டாமல் விட்டிருந்திருக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் அப்படி செய்யவில்லை. நான் யோசித்தது எனது தனிப்பட்ட பாராளுமன்ற பதவிகள் போனாலும் பரவாயில்லை, ஏதோ ஒரு தமிழினம் வெல்ல வேண்டும் என்றதற்காக இந்த பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்டிலே இருக்கிறது, அஞ்சாவது செக்ஷனில் இருக்கிறது. இந்த பாராளுமன்றத்துக்கு யாராவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் குறையை திரிவுபடுத்தி கூறினால் அவர் இந்த penal code section hundred and nineteen படி, இதை தயவு செய்து வாசியுங்கள் கொண்டு போய், இது நீங்கள் அடித்து தந்த புத்தகம். அதிலே ஏழு வருடம் இம்ப்ரிஸ்மெண்ட், ஏழு வருடம் சிறை.
Honorable member, could you please subject your speech to the original private member's motion presented by Hesha Vithanage, please?
Yes, this is I am talking about the Parliament Privilege Act. I am talking of the Parliament Privilege Act, sir.
Can you please, can you please talk on that topic, please?
Yeah, I am talking about the Parliament Privilege Act. Can't I talk about the Parliament Privilege Act?
You, you are, you are the original private member's motion brought by Honorable Hesha Vithanage.
Yes, that is that is regarding the Parliament members' privilege.
Can you read that first and then reply to that?
Honorable Speaker, that is also regarding the Parliament privilege. I am talking about the Parliament Privilege Act. Why you are disturbing me in that such manner? I have never gone anything out of this. Please understand. இந்த பாராளுமன்ற இதை இதை சொல்வதற்கு கூட பயப்படுகிறார்கள். ஏனென்றால் இந்த பாராளுமன்ற பிரிவிலேஜ் ஆக்டிலே இருக்கிறது, பிமல் ரத்நாயக் அவர்கள் செய்ததொரு பாரிய குற்றம் என்று இந்த பாராளுமன்றத்திலே இந்த பாராளு உறுப்பினரின் சிறப்புரிமையை நீக்கப்பட்டதற்காக உங்களால் நடவடிக்கை எடுக்க முடிந்தால் நீங்கள் ஒரு நியாயமான உண்மை பேசுகின்ற ஒரு அரசாங்கம். ஆனால் எவ்வளவு கவலைக்குரிய விடயம் என்று எடுத்து பாருங்கள். ஒரு காலத்திலே எங்களுடைய தமிழீழத்திலே ஒவ்வொரு பெண்ணும் இரவு பன்னெண்டு மணிக்கும் துணிந்து நடமாடலாம். ஆனால் இன்று பாராளுமன்ற ஒரு நாளைக்கு இருபத்தெட்டு கொலை விழுகிறது. ஒரு இந்த இதுவரை அரசாங்கம் இந்த பாராளுமன்றத்தை எடுத்த பிறகு இருபத்தெட்டு கொலை விழுந்திருக்கிறது ஐயா. ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் இன்று வரை ஒரு ஒரு போலீஸ் பதவி இல்லாமல் தான் நான் உங்களுக்கு கடிதம் தந்திருக்கிறேன். உங்களுடைய கடிதம் போலீஸ் பதவிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று வரை எனது பாதுகாப்பு இல்லாமல் தான் நான் திரிகிறேன். எனக்கு அது பிரச்சனை இல்லை. இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்புரிமை ஒன்று எப்போதுமே மீறப்படுகிறது. தமிழனாக நேற்றைய தினம் நான் ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்டதற்காக ஒரு தமிழனாக என்னை வெளியேற்றி இருக்கிறார்கள். நான் இந்த தூசணமான வார்த்தைகளோ இல்லை யாரையும் பேசியோ ஒன்றுமே கதைக்கவில்லை. எழும்பி ஹொனரபிள் சேர்பர்சன் என்று கேட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்டதற்காக தான் என்னை வெளியேற்றி அனுப்பியிருக்கிறார்கள். நான் யாரையுமே பாதி பாதிக்கிறதாக கதைக்கவில்லை. இது ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல். இந்த பிரிவிலேஜ் ஆக்டையும் இந்த ஸ்டாண்டிங் ஆர்டரையும் தயவு செய்து உங்களுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் படிக்க சொல்லுங்கள். நான் உங்களிடம் மிகவும் பணிவாக கேட்கிறேன். நான் உங்களை சந்தித்தேன். உங்களை சந்தித்து உங்களிடம் அந்த இருபத்தி ஏழாம் தேதி அந்த கடிதத்தை தந்தேன். உங்களுடன் எவ்வளவு அன்போடு கதைத்தேன். நான் கேட்டது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய பிரிவிலேஜ் மீறப்பட்டிருப்பதை தாங்கள் செய்யுங்கள். ஆனால் செக்ரட்டரி ஜெனரல் சொல்லியிருக்கிறார் நான் அவ்வாறான கடிதம் தரவே இல்லை என்று. அது மறுபடியும் மறுபடியும் இந்த செக்ஷன் அஞ்சின் படி மீண்டும் தண்டிக்கப்படக்கூடிய கூடிய குற்றம் இது. இன்று நேற்றல்ல, காலங்காலமாகவே தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இந்த பாராளுமன்றத்திலே நடக்கின்ற ஒரு விடயம். நான் ஒரு இந்த விடயத்தை நான் சொல்வது என்னென்றால், இந்த விடயத்தை நாங்கள் நிவர்த்தி செய்யாவிடில்,
Honorable member, your time is up.
நன்றி ஐயா, நான் முடிக்கிறேன். இந்த விடயத்தை நிவர்த்தி செய்யாவிடில் இது எங்களுக்கு ஒரு பாரதூரமான விளைவை ஏற்படுத்தும். இந்த இந்த சந்தர்ப்பத்தை தந்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹோனரபிள் ஹேஷான் விதானி அவர்களுக்கு உண்மையிலே மனமார்ந்த நன்றிகள். Thank you.
Honorable member, I did uh, acknowledge the receipt of that letter when you told, brought this matter up yesterday. I just want to make a note of that.
Honorable
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී.
சிறப்புரிமை கேள்விகள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள்.
And
காலை வந்தனங்கள். உங்களுக்கு நான் உண்மையில் நன்றி கூற கடமைப்பட்டுக் கொள்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை வழங்கி வழங்கியமாக்காக இந்த பாராளுமன்றத்தில் விடயத்தை எழுப்புவதற்காக
Me this opportunity in this Parliament. I have given three letters. Now I am reading
April மாதம் எட்டாம் தேதி வழங்கப்பட்ட கடிதத்தை நான் வாசிக்கின்றேன்.
another letter on nine.
நான் உங்களுக்கு அலுவலகத்தை நான் வருகை தந்து அந்த கடிதத்தை கையளித்தேன்.
Uh,
இருபத்தோராம் தேதி கூட நான் வழங்கினேன். அந்த கடிதத்தை நான் வாசி வாசித்தேன். நீங்கள் அதை வாசிக்குமாறு அறிவுறுத்து அறிவுறுத்திருக்கின்றீர்கள். உங்களை நான் பாராட்டுகின்றேன்.
thank you so much. I really appreciate. Uh,
இந்த இந்த கடிதம் இந்த பாராளுமன்ற சிறப்புரிமைகள் சம்பந்தமாக எனக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட குற்றச்சாட்டு சம்பந்தமாக
misleading. I, Doctor Ramanathan Archuna, Member of Parliament, seventeen, I my serious concern to the
சுயாதீன குழு பதினேழாவது குழுவின் தலைவர் நான் உங்களை கவனத்துக்கு கொண்டு வருவ கொண்டு வருவது இந்த மட்டுப்பாடுகளின் மீது எனது பாராளுமன்ற பேச்சுக்களை ஒளிபரப்பு சம்பந்தமாக ஒளிபரப்பு சம்பந்தமாக நேரடியாக ஒளிபரப்பு சம்பந்தமாகவும் காணப்படுகின்ற மட்டுப்பாடுகள் சம்பந்தமாக குறிப்பிடுகின்றேன்.
dismay
எனவே இந்த நான் கவலைப்படுகின்றேன். கௌரவ பிமல் ரட்நாயக் அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட கூட்டு சம்பந்தமாக நான் குறிப்பிடுகின்றேன்.
Ratnayake. The second week, yes, on seventeenth,
பதினேழாம் தேதி March மாதம் இரண்டாம் வாரம் என் மீது குற்றம் சாட்டினார் அவர்.
March, that I have remarks in Parliament related
நான் பாராளுமன்றத்தில் தகாத வார்த்தைகளை பாவித்ததாக குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு பெண்
reading again.
நான் சாதாரண அப்பா தான், ஆனா அவனை பொறுத்த வரைக்கும் நான் தான் சூப்பர் டேடி.
In an undignified and inappropriate
N
லிங்கம்.
he had meant
எனவே பாலியல் ரீதியாக நான் துஷ்பிரயோகம் செய்ததாக குறிப்பிட்டார்.
manner
எனவே நான் அது சம்பந்தமாக நான் எதுவும் குறிப்பிடவில்லை அது சம்பந்தமாக.
uh, in an undignified and inappropriate
எனவே அது பொருத்தமற்ற வகையில் நான் குறிப்பிட்ட குறிப்பிட்டதாக குறிப்பிட்டார். எனவே முஸ்லிம் மக்கள், இலங்கை முஸ்லிம் மக்களை கூட நான் குறிப்பிட்டதாக குறிப்பிடுகின்றார். இந்த குற்றச்சாட்டுகளை நான் தெளிவாக மறுத்துரைக்கின்றேன்.
these allegations. I am firmly
இந்த சபையின் கௌரவ தன்மையை நான் பேணி பாதுகாக்கின்றேன்.
to upholding
அதனை அதை நான் பின்பற்றுகின்றேன். இலங்கையில் உள்ள அனைத்து சமூகங்களையும் நான் மதிக்கின்றேன்.
Tamil and
குறிப்பாக முஸ்லிம் சிறுபான்மை முஸ்லிம்களை கூட நான் மதிக்கின்றேன்.
whom I proudly given a mandate by the
எனவே நான் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றேன். யாழ்ப்பாணத்தில் நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்கள் தமிழ் முஸ்லிம் மக்களாக காணப்படுகின்றன.
statement made by Honorable
கௌரவ பிமல் ரட்நாயக்க குறிப்பிட்டார். அது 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 தவறான ஒரு விடயமாக காணப்படுகின்றது.
serious consequences
எனவே எனது பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் என்ன உரிமையை மீறுவதாக காணப்படுகின்றது.
right
எனவே நான் இந்த இந்த சபையில் எனவே நான் பாராளுமன்றத்தில் ஆற்றும் உரைகளை மக்கள் பொதுமக்கள் கூட கேட்க வேண்டும்.
have my
ஆனால் எட்டு நாட்களாக மக்கள் அதனை செவிமடுப்பதற்கு உரிமை வழங்கப்படவில்லை.
good officer
எனவே இது சம்பந்தமான உங்களுடைய பதவி, உங்களுடைய அலுவலகம் ஏதும் விசாரணை மேற்கொள்ளும் மேற்கொள்ளுமானால் அது நன்றாக அமையும். எனவே எனது பேச்சுக்கள் ஒளிபரப்பப்படுதல் வேண்டும்.
view
எனவே எனது பாராளுமன்ற சிறப்புரிமை இதில் மீறப்பட்டு பட்டிருக்கின்றது என்ற நான் கருதுகின்றேன். பாராளுமன்றத்தின் நிலைய கட்டளைகளை மீறுவதாக அமைகின்றது என நான் கருதுகின்றேன்.
similar severe.
எனவே
Occurred.
எனவே நீங்கள் வாசியுங்கள்.
Nobody was expecting. On the contrary, I have previously denied
மாறாக எனவே நான் பாராளுமன்றத்தில் நான் உரையாற்றுவதற்கு எழுபத்தி ஏழு நாட்கள் தொடர்ச்சியாக நான்
over seventy-seven days, over seventy-seven days, any appropriate justification or due process.
சந்தர்ப்பம் மறுக்கப்பட்டிருக்கின்றேன். இதற்கிடையில் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதைவிட மிக பாரதூரமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள்.
Made serious hiding away. Meanwhile, other who have made serious
மிக பாரதூரமான கருத்துக்களை வெளி வெளி வெளியிட்டிருக்கின்றார்கள்.
have been allowed
அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
to the multiple with
ஆனால் நான் உரையாற்றுவதற்கு எனக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை.
Please kindly read that.
எனவே இந்த என் மீது திணிக்கப்பட்ட இவ்வாறான இந்த தடை சமத்துவ கோட்பாடு, நீதி கோட்பாடை மீறுவதாக அமைகின்றது.
Undermines the principle of equity.
எனவே நான் உங்களை நான் வேண்டிக் கொள்வது என்னவெனில், முதலாவது
First one, that of
ஒரு ஒரு முறையான ஒரு விசாரணை நடத்தப்படுதல் வேண்டும், கௌரவ பிமல் Ratnayake குறிப்பிட்டது போன்று.
into the allegation Mister Bimal Ratnayake determine the truth and the accuracy of his charges.
இரண்டாவது, உடனடி நடவடிக்கை எடுக்கப்படுதல் வேண்டும்.
Second, the
எனது உரிமை மீள வழங்கப்படுதல் வேண்டும்.
restore my anyway,
உடனடி நடவடிக்கை எடுக்கப்படுதல் வேண்டும் நான் பாராளுமன்றத்தில் இந்த பாராளுமன்ற உரையாற்றுவதற்கு.
and to ensure are transmitted and recorded through all
எனவே எனது பேச்சுக்கள் அனைத்து ஊடகங்களிலும் அது ஒளிபரப்பப்பட வேண்டும், ஒளிபரப்பப்பட வேண்டும்.
standard. Or corrective measures be considered.
எனவே எனவே கௌரவ ரட்நாயக்கு எதிராக ஏதாவது
Found
மேற்கொள்ளப்படுமாயின், அதாவது நான் ஏதாவது இந்த பாராளுமன்றத்தை
he he intentionally
பிழையாக வழிநடத்தி எனது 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 நட்பெயருக்கும் களங்கம் ஏற்படும் வகையில் மேற்கொள்ளப்படுமாயின் நடவடிக்கை எடுக்கப்படுதல் வேண்டும் என நான் குறிப்பிடுகின்றேன்.
which is the parliament now through all officials. So
எனவே எனது நட்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளது. நான்காவது, எனவே
and the fourth one, that be granted permission.
பாராளுமன்ற சிறப்புரிமைகள் சட்டங்களின் கீழ் எனக்கு உரிமைகள் வழங்கப்பட வேண்டும்.
Just want to make sure that is matter officially next sitting of parliament.
எனவே அடுத்த பாராளுமன்றத்தில் எட்டாம் எட்டாம் தேதி ஏப்ரல் மாதம் இது வழங்கப்பட்டது.
It was given.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் சபாநாயகர் நான் தமிழ் பாராளுமன்ற தமிழில் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில்,
Speaker, I view this
எனவே இது எனக்கு எதிராக தனிப்பட்ட வகையில் ஒரு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது மாத்திரமல்ல,
equitable representation
சிறுபான்மையினரின் குரலை குரல்களுக்கு சந்தர்ப்பம் வழங்காத ஒரு நிலைமையாக காணப்படுகின்றது.
in this
எனவே இதற்கு இந்த விடயத்தை சரி செய்வதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
necessary steps justice and keeping with the standard
எனவே கௌரவ சபாநாயகர் அலுவலகம், கௌரவ சபாநாயகர், நீங்கள் தேவையான நடவடிக்கை இதற்காக மேற்கொள்ளுதல் வேண்டும்.
mold. I am deeply concerned
எனவே இந்த தடை என் மீது என் மீதான தடை
me may be influenced by
தற்போதுள்ள அரசியல் நிலைமையை கருத்தில் கொண்டு மேற்கொள்ளப்பட்டதாக காணப்படுகின்றது. எனவே விசேடமாக வட மாகாணத்தில் காணப்படுகின்ற அரசியல் சூழ்நிலையை இதை கருத்தில் கொண்டு மேற்கொள்ளப்பட்டதாக காணப்படுகின்றது. எனவே நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்களை மக்களை நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றேன். எனவே அரசியல் ரீதியாக இது ஒரு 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 தூண்டப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகின்றது. எனவே நான் எதிர்பார்க்கின்றேன், இது அரசியல் ரீதியாக தூண்டப்பட்ட ஒரு விடயம் அல்ல, சிறுபான்மையினரின் பிரதிநிதித்துவத்தை அடக்குவதாக அமைகின்றது. எனவே நான் மிக கௌரவமாக உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, வெளிப்படையான நடுநிலையான ஒரு ஒரு விசாரணை இதற்காக நடத்தப்படுதல் வேண்டும். எனவே இதில் எந்த ஒரு அரசியல் செல்வாக்கும் இடம்பெறக்கூடாது. எனவே பாராளுமன்றத்தின் நேர்மையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். நான் இந்த சந்தர்ப்பத்தை வழங்க வழங்கியமைக்காக நான் உங்களுக்கு மிகவும் நன்றி கூறுகின்றேன். எழுபத்தி ஏழு நாட்களின் பின்னர் கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர், தலைவர், சுயாதீன குழு தலைவர், நான் உரிய நடவடிக்கை எடுக்கின்றேன்.